மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளுக்கு நாளாக வளர்ச்சியாக வளர்ந்து வரும் கட்சி என்றால் அது தவெக கட்சி என கூறலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா பிற கட்சிக்கெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை தான் வளர்ந்து வளர்ந்து வருவார்கள். ஆனால் நாளுக்கு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி பலமாகி கொண்டிருக்கிறது என்றால் அது முழுமைக்கும் முழுமையாக தவெக கட்சி. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு புரியும். அதாவது தவெக வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைகிறது என்று எப்படி சொல்கிறேன் என்றால், பல அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் இணைய போத தகவல்கள் தினந்தோறும் வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது ஒரு கட்சியில் யாரும் அமைச்சர் கூட ஒரு எம்எல்ஏ கவுன்சிலர் என எந்த பகுதியும் இல்லாதவர்கள் தான் இருக்கிறார்கள் அப்படின்று கூறியிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்களிருந்து எம்பியிலிருந்து முதலமைச்சர்களே போய் வந்து பார்த்திங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டு வந்து சேருவார்கள் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு நாளுக்கு நாளாக வளர்ச்சி கொண்டிருக்கிறது நமது தவெக. அதாவது செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சத்யபாமா, நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் அப்படின்ட்டு பல கட்சிகளிலிருந்து பல வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என பல பேர் இணைய போவதான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா கசிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஓபிஎஸும் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடன் இணைய போவதான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு பெரிய அரசியல் களத்தில் கண்டிப்பாக அந்த நிகழ்வு நடக்காதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் அனைத்து கட்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக உள்ளது. அதாவது அடுத்த ஆட்சி யார் கையில் இருக்கிறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் வாக்களிக்கும் ஒரு ஒரு ஓட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முதலமைச்சரை தீர்மானிக்கப் போகிறது. ஆகையால் நீங்கள் பொறுமையால் சிந்தித்து உங்களுடைய தே ஆதரவாளரை, அதாவது தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யார் என்று உங்களால் தேர்வு செய்ய முடியும் என்பதை இந்நிகழ்வில் தெரிந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம் அது என்னவென்றால், தவெகவில் இன்று இணைய போவதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் இன்று இல்லை நாளை தெரிந்துவிடும் நமது டிடிவி தினகரன் இணைய போகிறாரா இல்லையா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.